வாய் பேச முடியாதவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காது கேட்காது. இது ரெண்டுமே வந்து இன்டர் ரிலேட்டட் இல்லைங்களா? அப்போ இதே மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நம்ம காதுகளில் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டோம்னாதான் அது நம் இருதயத்துல பதிந்து நம் வாயிலிருந்து அது விசுவாச வார்த்தையாக வெளிப்படும். அதை தான் வேதம் சொல்லுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லிட்டு. காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மனதில்லாது இருந்தார்கள்னு சொல்லிட்டு ரோமர் 1:28 இருக்கு. அவரை தேவனென்று அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. காரணம், அவருடைய வார்த்தைகளை கேட்க, அவரை அறிந்து கொள்ள, தேவனை அறியும் அறிவை பெற்றுக்கொள்ள அவர்கள் மனதில்லாதிருந்தார்கள்னு வேதம் சொல்லுது. நாம் இன்னைக்கு எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்ம காது கேட்கிற காதுகளா இருக்குதா? பிசிக்கலா கேக்குது, நமக்கு காது நல்லா தான் கேக்குது இல்ல? ஆனா ஆவிக்குரிய பிரகாரமா கேக்குதா? வேதம் சொல்கிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் சொல்லுது. அப்போ விசுவாசம் நம்ம இருதயத்துக்குள்ள வரணும், விசுவாச வார்த்தைகள் நம்ம வாயில வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கேட்க வேண்டும். எதை கேட்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். அது இருதயத்துல பதிக்கணும். ஆமா, நான் இதை நேசிக்கிறேன்னு சொல்லி முழு மனதோடு கேட்க வேண்டும். நாம அறகுற மனசோட கேட்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம அறகுற மனசோட சரி கேட்டு வைப்போம், அது அப்புறம் எப்படியோ நம்ம விரும்புறபடி தானே செய்ய போறோம்னு சொல்லி அரைக்குறை மனதோடு கேட்டோமானால் விசுவாச வார்த்தை வாயிலிருந்து வராது. அதனாலதான் நீங்க நல்லா யோசித்து பாருங்க, நிறைய வசனம் மனப்பாடமா தெரியும், ஆனா அது நம் இருதயத்துல பதிந்திருக்காது. அதை வந்து நம்ம எப்படி ஒழுங்கா கேட்டிருக்க மாட்டோம். அதை வந்து ஆஹா இந்த வார்த்தையின்படி நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போ ஒருத்தங்க நம்ம கிட்ட ஒரு வேலை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாங்க சின்ன வயசுல இப்படிதான் பண்ணுவோம். எங்க அம்மா சொல்லிட்டு போவாங்க வெளியில போகும்போது, ஏ நீ இந்த வேலை செய்டா, நீ இந்த வேலை செய்யி, அதுக்குள்ள அம்மா அந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்கும்போது கேட்க பிடிக்காது. வேலை செய்ய சொல்றாங்கல்ல, கேட்க பிடிக்காது. அப்புறமா போயிட்டு வந்த பிறகு அதை ஒன்றும் பாதியமா செஞ்சு வச்சுட்டு நான் அது சரியா கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டு வாங்குவோம். அப்ப அது கேட்கும் போதே இது வந்து என் மனசுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு அரைகுறை மனதோட ஆள் மட்டும் அங்க இருக்கும், காது இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அந்த வார்த்தையை போவதற்கு அனுமதிப்பது இல்லை. அதனால தான் பொதுவாக விசுவாச வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வர்றதில்லை. பல வேளைகளை நீங்க யோசித்து பாருங்க, நம்ம பேசுகிற காரியங்கள்லாம் அவிசுவாசமான காரியங்களை நிறைய பேசுகிறோம். நம்ம பிள்ளைகள் ஏதாவது சேட்டை பண்ணாங்கன்னா, நீ எல்லாம் எங்க நல்லா இருக்க போறியோ என்னமோ தெரியல, போற வீட்டுல என்ன பாடுபட போறியோ தெரியல, நீ நல்லா மிதி வாங்க போற, ஏதாவது சில காரியங்களை சொல்கிறோம். உனக்கெல்லாம் வேலை கிடைக்குமா என்னன்னே தெரியல, நீ பண்ற சேட்டைக்கு உன்னையெல்லாம் யாராவது வச்சு பாஸ் வச்சு உனக்கெல்லாம் சம்பளம் ஒழுங்கா கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, நீ உன்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னே தெரியல. இப்படி பல, இதை நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க அப்படி சொல்லலைன்னா ரொம்ப நல்லது. இப்படியாக பல காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள்ல கூட நீ கர்த்தரையே தேட மாட்டுற, உன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? இப்படிலாம் நம்ம பல காரியங்களை அவிசுவாசமான வார்த்தைகளாகவும் அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து கீழே புடிச்சு இழுத்து தள்ளுற மாதிரியான தீமையான வார்த்தைகளாக, கெட்ட வார்த்தைகள், இதெல்லாமே கெட்ட வார்த்தைகள் தான். கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் எல்லாமே கெட்ட வார்த்தைகள் தான். ஸோ இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசுறோம்னா நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் ஒழுங்கா கேட்கிறேனா அப்படின்றது தான். இதை செய்யணும்னு நான் கேட்கிறேனா, இல்லை செய்யக்கூடாது, நான் என் விருப்பப்படி செய்வேன், சும்மா கேட்டுக்கிறேன்னு சொல்லி நம்ம கேட்கிறோமா? அரைகுறை மனதோடு கேட்கிறோமா, முழு மனதோடு கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோமான்றதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆமென். அதனாலதான் ஜீசஸ் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு சொல்றாரு, காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, நம்ம கேட்டோம்னாதான் இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமான இருதயம் சீர்படும். இருதயம் சீர்பட்டாதான் வாயிலிருந்து வர்ற வார்த்தை நான் கிருபையுள்ள வார்த்தைகளாக, உப்பால் சாரமேறின வார்த்தைகளாக, தேவ வார்த்தைகளாக, விசுவாச வார்த்தைகளாக இருக்கும். ஆமேன். ஸோ அப்ப அது எல்லாத்துக்கும் மூல காரணம் அங்க என்ன விஷயம் இருக்கு? கேட்கிறது, கேள்வி, hearing the word of God wholeheartedly, with full heart, முழு மனசோட, முழு வில் பவரோட, முழு ஆசையோட, நான் இதை செய்யணுன்ற ஆசையோடு நம்ம கேட்க வேண்டும். அப்போ இங்க நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ அடி அடிக்கிறாங்க, பவுல் சீலாவை அடிக்கிறாங்க, இன்னும் அநேக இவங்களை சீஷர்களை அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இனிமே இந்த நாமத்தை குறித்து நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லி அவங்கள பயமுறுத்தி கட்டளையிடுறாங்க. அப்போஸ்தலர்ல வருது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? மனுஷனுக்கு பயப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு செவி கொடுத்தலே உத்தமம். நீங்களே யோசித்து பாருங்க, மனிதருக்கு செவி கொடுக்கிறதா தேவனுக்கு செவி கொடுக்கிறதா, எது சரியா இருக்குன்னு நீங்களே நிதானித்து பாருங்கன்னு அவங்ககிட்டயே சொல்றாங்க. நான் தேவனுக்கு தாண்டா செவி கொடுப்பேன், நீ போ, நீ அடிக்க தானே செய்வ, அடி, வேற என்ன செய்வ, கொல்ல போறியா, கொன்னுக்கோ, அவ்வளவுதான். பேதுரு ஐயா என்ன பண்ணாரு? காலையில தலையை வெட்ட போறாங்க, அவர் பாட்டு கம்முன்னு தூங்குறாரு. இல்ல யாக்கோபை வெட்டிட்டாங்க, அவரும் பெருசா அலட்டிக்கிட்ட மாதிரி தெரியல. என்ன பண்ண போற? அதான் ஆண்டவர் சொல்றாரு, சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாதீர்கள், உங்கள் ஆத்துமாவை நரகத்தில் தள்ள வல்லவருக்கே பயப்படுங்கள். ஸோ நாம கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் செவி கொடுக்க வேண்டும். ஆமென், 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 ஹல்லேலூயா. நேற்று கூட நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, மரியாள் என்ன பண்ணாங்க? கர்த்தர் வார்த்தைக்கு தான் செவி கொடுத்தாங்க. ஐயோ, எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாரு? என்ன வேணா சொல்லட்டும், உங்க அம்மா அப்பா எது வேணா பேசட்டும், சொசைட்டி என்ன வேணா செய்யட்டும், என்ன கல் அடிக்குமா, அடிச்சு போகுது, ஆனாலும் என் கர்ப்பத்தை கர்த்தர் காத்துக்கொள்வார். எனக்குள்ள இயேசு வேணும்பா, வேற என்ன வேணா செய்வேன். ஆமென், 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 ஹல்லேலூயா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். வேதத்துல கூட மொர்தேக்காய், எஸ்தர் மொர்தேக்காயை குறித்து நம்ம பார்க்க போறோம். அவர்கள் எப்படி செவி கொடுத்தார்கள், என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அந்த காரியங்கள். எஸ்தர் பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை பெண். அவங்களுக்கு அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது. அந்த எஸ்தருடைய சித்தப்பா தான் யாரு, எஸ்தரை வந்து எடுத்து வளர்த்தவர் தான் யாரு?
மொர்தெகா, மொர்தெகா, மொர்தெகா.
மொர்தேக்காய். ஆமா, மொர்தேக்காய். அப்போ இந்த மொர்தேக்காய் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து அண்ணன் முறை தான் வரும். அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகி எஸ்தர் என்னும் அத்சாலை வளர்த்தான். அப்ப சித்தப்பாவோட பொண்ணு, அப்ப தங்கச்சி தான், தங்கச்சி தான் மொர்தேக்காய்க்கு எஸ்தர் தங்கச்சி தான். ஆனா ஒரு தகப்பனை போல வளர்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ ஒரு தூய அன்பு இல்ல? ஹல்லேலூயா. இதுல நம்ம பார்க்கணும்னா இந்த எஸ்தர் ராணியாக்கப்படுகிறாள். நமக்கு தெரியும், ராஜா வந்து எஸ்தரை தெரிந்தெடுக்கிறாங்க. 127 நாடுகளுக்கு ராணி. அப்பா, ஒரு சின்ன கவுன்சிலர் பண்ற அட்டகாசமே பயங்கரமா இருக்கு. ஒரு நாட்டோட ராணி பண்ற இதுவே, அவங்க பண்ற அந்த அவங்க தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் விதமாகட்டும், அவங்களுடைய அந்த அட்டகாசம்லாம் பயங்கரமா, அவங்க தன்னுடைய ஆளுமை இதெல்லாம் பயங்கரமா காமிச்சுக்குவாங்க, சீன் போடுவாங்க, நான் தான் அப்படிம்பாங்க இல்ல. ஆனா 127 நாடுங்க. இப்பயே நமக்கு இருக்கிறதே ஒரு 200 சில 230 நாடோ என்னமோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். I think so. 120 நாடுகள்னா அந்த காலத்துல இப்பயே இந்தியாவோட இருந்த நாடுகளே பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பர்மா அப்படி பல விஷயங்களா வந்து பிரிஞ்சிருக்கு. பல நாடுகளா, பர்மா கிடையாது, பல நாடுகளா பிரிஞ்சிருக்குது. அப்போ அந்த காலத்துல 127 நாடுனா முக்கால் உலகம் அவ்வளவே இவங்க தான் ரூல் பண்றாங்க. அப்ப எவ்வளோ பெரிய ஆள் யோசித்து பாருங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன், அதுல ரொம்ப அழகா இருக்கும். இந்த எஸ்தர் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், எஸ்தர் மொர்தெகாய் இடத்தில் வளரும் போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள். பாருங்க எவ்வளவு ஒரு தாழ்மை பாருங்க. அவங்க யாருக்கு செவி கொடுக்குறாங்க பாருங்க. தன்னை வளர்த்த தன் தகப்பனுக்கு கரெக்டா வளர்த்திருக்கிறாரு எங்க அண்ணன். ஆனா தகப்பனா இருந்து வளர்த்தாரே, அவர் சொல்றது எல்லாம் சரியா இருக்கும், என்னை சரியா கொண்டு வந்தாரு, அவர் சொன்ன வார்த்தையின்படி கேட்பேன்னு சொல்லிட்டு. மொர்தெகாய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமானவர்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா நீங்க யோசேப்பை பார்க்கலாம், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை மோசேவாகட்டும் ஆபிரகாம் ஆகட்டும் எல்லாமே இயேசுவோடு கூட அதை கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, ஒரு முன்னடையாளமாக சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் மொர்தெகாயும் சொல்லப்படுகிறார். அப்போ இவங்களை எடுத்து வளர்க்குறாங்க. இவர் வந்து இந்த எஸ்தர் வந்து மொர்தெகாயினோட சொற்படி கேட்டு அவங்க நடந்து வர்றாங்க. ஹல்லேலூயா. அப்போ இவங்க இந்த காரியத்துல கரெக்டா நேர்த்தியா செய்யறாங்க. இவங்க கிட்ட மொர்தெகாய் ஒரு விஷயம் சொல்றாரு, நீ யூத குலம்ன்றதை மட்டும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவங்களும் என்ன பண்ணல, யூத குலம்ன்றத அறிவிக்கவே இல்லை. உண்மையிலே மொர்தெகாய் சொன்ன வார்த்தையை கேட்காம அவங்க நான் யூத குலம்னு அறிவித்திருந்தா ஆமான் மொர்தெகாயை கொன்றுப்பான் தனியா. என்னைய நீ நமஸ்கரிக்க மாட்ற, என்னை நீ சேவிக்க மாட்ற, என்னை பணிஞ்சு கொள்ள மாட்டேன்னு சொல்லி கண்டிப்பா கொன்றுப்பான். ஆனா இந்த எஸ்தர் மொர்தெகாய் சொன்னபடியே கேட்டதுனால அந்த மொர்தெகாயினுடைய ஜீவன் காப்பாற்றப்பட்டது. இவங்க குலம் முழுவதுமே காப்பாற்றப்பட்டது. ஸோ சொற்படி கேட்பது ரொம்ப அவசியமான ஒரு காரியமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லி நான் முடிச்சிடறேன், டைம் வேற போயிருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த எஸ்தர் தன்னை வளர்த்த மொர்தெகாயினுடைய சொல்படி கேட்கிறாங்க. இந்த மொர்தெகாய் யார் சொல்றது கேட்கிறாங்கன்னா கர்த்தர் சொல்வதை கேட்கிறார். அதனாலதான் ஒரு மனிதனாகிய ஆமானா நான் பணிந்து கொள்ள மாட்டேன், உன்னை நான் நமஸ்கரிக்க மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்னை தவிர நீ யாரையும் நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப நீ மனிதன், உன்னை நான் நமஸ்கரிச்செல்லாம் சேவிக்க முடியாது, நீ என்ன பண்ணா பண்ணிக்கப்போ, நான் கர்த்தர் சொல்றதான் கேட்பேன். இதே தான் தானியேல், நான் கர்த்தர் சொன்னபடிதான் சாப்பிடுவேன், நீ எதை வேணா வைப்ப, அதெல்லாம் நான் சாப்பிட முடியாது, நான் கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு தான் கீழ்ப்படிவேன். நீங்க இந்த மாதிரி இதை எல்லாரோடையும் வச்சு பார்த்தாலும் செட் ஆகும், எல்லா தேவ மனிதர்களோடு நீங்க வச்சு பார்த்தாலும் செட் ஆகும். நான் கர்த்தர் சொல்றதான்ப்பா கேட்பேன். ஆமென். யார் வேணா என்ன வேணா சொல்லு, தேவையில்லை. அப்போ அப்படியாக இந்த மொர்தெகாய் தேவன் சொன்னதை கேட்டுதான் ஆமானை வந்து பணிந்து கொள்ளல. அப்போ தேவனுக்கு கீழ்ப்படுகிற இந்த மொர்தெகாயின் சொற்கேட்டு எஸ்தர் செய்யறாங்க. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எஸ்தர் போய் ராஜா கிட்ட நின்னு தன்னுடைய காரியங்களை சொல்றாங்க. ராஜா பொற்செங்கோலை நீட்டுறாரு. அதுக்கடுத்து ஒரு வசனம் வருது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராஜா என்ன பண்ணுவார்னா எஸ்தர் சொல்லுகிற காரியங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அது இதுல போட்டிருக்கோம் அந்த வசனத்துல, ராஜா எஸ்தர் சொன்னபடியே செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வரும். ஹல்லேலூயா. அந்த இருக்கு பாருங்களேன், 5:5 எஸ்தர்ல பாத்தீங்கன்னா, அப்பொழுது ராஜா எஸ்தர் சொற்படி செய்ய ஆமானை தீவிரித்து வரும்படி சொல்லி எஸ்தர் செய்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் வந்தார்கள். அப்போ இவங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது ராஜாவே எஸ்தர் சொல்லை கேட்கிறார். ஆமென். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஆமானை வந்து அவன் செஞ்ச தூக்கு மரத்திலே அவனை கொன்று போடுகிறார்கள். இந்த யூத ஜனங்களை அழிக்கணும்னு வைத்திருந்த அந்த பூர் என்ற நாளை வந்து பூரீம் என்ற நாளாக கொண்டாடுறாங்க. அப்போ ராஜா என்ன பண்றாங்கன்னா அந்த அரண்மனையிலேயே உள்ளவர்கள் யூதர்களுக்கு பகைஞராக, தேவனுக்கு பகைஞராக இருந்தவங்க எல்லாரையும் யூதர்கள் கொன்று போடுகிறார்கள். அப்பவும் கூட ராஜா சொல்றாரு, எம்மா எஸ்தரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பாருங்களேன், எஸ்தர் 9 வருது. அப்பொழுது ராஜா ராஜாத்தியாகிய எஸ்தரை நோக்கி, யூதர் சூசான் அரண்மனையில இருக்கவங்களே 500 பேரையும் ஆமானின் 10 குமாரரையும் கொன்று நிர்மூலமாக்கினார்கள். ராஜாவின் மற்ற நாடுகளிலும் என்ன செய்திருப்பார்களோ? இப்போதும் உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கட்டளையிடப்படும். உன் மன்றாட்டு என்ன? அதன்படி செய்யப்படும் என்றான். பாத்தீங்களா? ஹல்லேலூயா. அப்போ எஸ்தர் சொல்றபடி ராஜா கேட்கிறார். ஸோ இதுதாங்க நம்ம இன்னைக்கு நினைக்கலாம், ஒருவேளை நம்ம என் பிள்ளை கீழ்ப்படியவே மாட்டேங்குதே அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறேன், ஆனாலும் என் பிள்ளை கீழ்ப்படிய மாட்டேங்குதே, என் குடும்பத்துல அநேக காரியங்கள் இப்படி இருக்குன்னா கண்டிப்பா அவங்க கீழ்ப்படிதலுக்குள்ள வந்துருவாங்க. ஸோ அதை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனா நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை அப்படியே நம்பி, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படிதான் செய்வேன், யார் என்ன சொன்னாலும் எனக்கு பரவாயில்ல, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதை இருதயத்துல பதித்து, இருதயத்துல அதை உணர்ந்து நம்ம அதை நேசித்து அதன்படிதான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்ம உதடுகளிலிருந்து வருகிற வார்த்தைகள் கிருபையுள்ள வார்த்தைகளாக இருக்கும். மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். உற்சாகம் மிகுந்த வார்த்தைகளா இருக்கும். நம்ம குடும்பத்தை பலப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த தேவ பிரசன்னம், ஏன்னா தேவ வார்த்தையை வீட்டுக்குள்ள நீங்க பேசி பாருங்களேன், அப்படியே அந்த தேவ பிரசன்னம் இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வசனம் ரெண்டு வசனமாவது வீட்டுல பேசுங்களேன். ஃபர்ஸ்ட் சிரிப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு பழகிரும், ஆமா இவங்க வசனமா பேசுவாங்க. அந்த வீடு முழுவதும் தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா.